The advanced industrial landscape of Tamil Nadu is a model of all-round growth. Pick any sector and you'll find our name topping the list. Tamil Nadu is among the top 10 automobile hubs in the world. Take electronics, heavy engineering, textiles or footwear. We are global leaders in each sector.
போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
வணக்கம் பிருத்திவி.
வணக்கம் அழகு.
சமீபத்தில் சீமான் ஒரு சர்ச்சையில் மாட்டினார் இல்லையா? இவர் வந்து அவர் சந்திக்கவே இல்லை, இந்த புகைப்படம் வந்து போலியான புகைப்படம்னு சொல்லிட்டு பல்வேறு ரீதியாக சர்ச்சையெல்லாம் மாட்டினார் இல்லையா? அந்த புகைப்படத்தை தொடர்ந்து இப்போ வந்து இன்னும் ஒரு ஆதாரம் வந்து சீமானுக்கு எதிராக வந்திருக்கு. அந்த ஆதாரம் என்ன என்பது குறித்தும், விஜய் கட்சியில், அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் காசு கொடுத்தாதான் கட்சி பதவியே தராங்க அப்படின்ற ஒரு பேரம் வந்து தொடர்ந்து பேசப்பட்டுட்டே வருது.
ஜாதி ரீதியாகவும்
அதற்கான ஆடியோ வந்து லீக் ஆயிருக்கு. அந்த செய்தி என்ன என்பது குறித்தும், ஐஐடி மெட்ராஸ் டைரக்டர் காமக்கோடி சர்ச்சையில் மாட்டினார் இல்லையா? அதாவது கோமியத்துக்கு வந்து குணப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது, குணப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது அப்படின்ற மாதிரி சர்ச்சையில் மாட்டினார் இல்லையா? அதை தொடர்ந்து அவருக்கு ஆதரவாக ஒருத்தர் வந்திருக்காரு. அவருக்கு எதிராகவும் பல்வேறு கருத்துக்கள் இப்போ வந்து பதியப்பட்டுட்டு வருது. மணிப்பூரில் அங்கே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவிற்கு நிதிஷ்குமாரோட கட்சி வந்து ஆதரவு விலக்கி இருக்காங்கன்னு ஒரு செய்தி வந்துச்சு. ஆனால் அது வந்து முற்றிலும் போலியானதுன்னு சொல்லிட்டு அவரோட கட்சி தலைமையே சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த செய்தியோட பின்னணி என்பது குறித்தும் இன்னைக்கான நிகழ்ச்சியில பார்க்கலாம். Welcome to sensation.
இதில் மொதல் விஷயமா சமீபத்தில் ஒரு ஃபோட்டோ வெளியானுச்சு இல்லையா?
ம் ம்
இவரோட அவர் இருந்தார், அதாவது சீமான் இருந்தார், அது வந்து இப்போ போலியான புகைப்படம் அப்படிங்கிற வகையெல்லாம் சொல்லப்பட்டுச்சு இல்லையா?
ஆமாம்.
இதில் வந்து பல்வேறு தகவல்கள் அப்படி இப்படி வந்துச்சு. சீமான்ட்ட கேட்டப்ப அதை விடுங்க அப்படின்னு கடந்து போனார். அப்புறமா விளக்கம் கொடுத்தாரு.
ம்
நான் வந்து இத்தனை வருஷம் 15 வருஷமாக அந்த டேரக்டர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டு பேசியிருந்தார் இல்லையா?
ம் ம்
இதில் அடுத்த கட்டமாக ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அவருடைய அண்ணன் மகனான திரு கார்த்திக் மனோகரன் அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு.
அதாவது தமிழின தலைவரோட அண்ணன் மகன்.
ஆமாம், தமிழீழ தலைவரோட அண்ணன் மகன் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு இல்லையா?
ம் ம்
அந்த பேட்டியில் மிக விரிவாக சொல்லியிருக்காரு சீமானை பற்றி. சீமான் என்ன சொன்னார், என்ன செஞ்சார், அங்கே வந்து புகைப்படம் எடுத்தாராங்கிற மாதிரி பல விஷயங்களை அது வந்து பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு பேட்டியாகவும் இருந்துச்சு.
ம் ம்
ஏன்னா சீமான் இத்தனை ஆண்டுகாலம் சொன்னது எல்லாமே அவர் வந்து மறுத்து பேசியிருக்காரு.
ம்
குறிப்பாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சீமான் வந்து ஒரு 8 to 10 நிமிடங்கள் தான் பார்த்துருப்பாரு, அதுக்குள்ளே எப்படி இது சாத்தியமாக இருக்கும்?
ம்
ஏன்னா அவர் வந்த நோக்கம் வந்து திரைப்படம் சார்ந்து தான் வந்தார்.
ம் ம்
இங்கே இருந்த களத்தோட தன்மையே வேறையாக இருந்துச்சு.
வேற. ம்
இதில் வந்து எப்படி தலைவர் வந்து அவங்களுக்கு எல்லாமா செஞ்சு கொடுப்பாரு, இட்லிக்குள்ளே கறி வச்சு சமைச்சு கொடுப்பாரு, ஆமை கறிங்கிறதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, அதுக்கான வாய்ப்பும் இல்லை, இவர் பரிமாறவும் இல்லை.
ம் ம் இல்லை.
சீமான் வேணால் சிலரோட அங்கே சாப்பிட்ருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக அது தலைவரோட அது ஒரு சாப்பிடலை அப்படிங்கிற வகையில் அவர் பேசியிருக்காரு.
ம் ம்
இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சீமான் வந்து அந்த புகைப்படம் தொடர்பான கேள்விக்கு என்ன சொல்கிறாருன்னா, சீமான் வந்தார் சந்திச்சாருங்கிறதுலாம் உண்மைதான்.
ம்
ஆனால் அந்த புகைப்படம் வந்து அதில் என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த குடும்பத்தினரே இருந்தாலும் தலைவரோடு எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை உடனே எல்லாம் வந்துடாது, அவ்வளோ சீக்கிரம் அவங்களே கேமரா வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் முடியாது.
ம். முடியாது.
அதில் நிறைய வந்து சட்ட சிக்கல் இருக்குது, பாதுகாப்பு கருதி அதில் நிறைய வந்து ப்ரோட்டோகால்ஸ்லாம் வச்சுருப்பாங்க.
ம்.
அதன்படி தான் யாராக இருந்தாலும் அந்த புகைப்படம் தரப்படும்.
ம்.
ஒருவேளை சீமான் கேட்ட பொழுது அந்த புகைப்படம் தராமல் இருந்திருக்கலாம், அதனால அதை நினைவாக இவர் வந்து எடிட் பண்ணதாக தான் நாங்கள் இப்போ அதை பார்க்குறோம் அப்படிங்கிற வகையில் பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, சீமான் இங்கே வந்து இலங்கைக்கு வந்துட்டு போனப்போ சில விஷயங்களை பார்க்குறாரு. அங்கே வந்து அரசாங்கம் அமைச்சிருந்தாங்க, அங்கே வந்து வங்கிகள்லாம் செயல்பட்டுச்சு இல்லையா?
ம். ம். ம்.
அந்த காலகட்டங்களில் அங்கே வந்து பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரர்களே இல்லை.
ம்.
அதை பார்த்துட்டு சீமான் ஒரு முடிவுக்கு வந்திருப்பார்.
ம்.
ஏன்னா அவர் கேட்டாரா ஏன் பிச்சை எடுக்கிறவங்களே இங்கே இல்லை அப்படின்னு கேட்டப்ப எல்லாம் வெளிநாட்டிலிருந்து அவங்க நிதி தராங்க, புலம்பெயர் தமிழர்கள் தான் நிறைய நிதி தராங்கன்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதன் அடிப்படையில் தான் ஊருக்கு வந்து அவருக்கு இந்த சிந்தனையே வந்திருக்கும்.
ம். ம்.
அதன் அடிப்படையில் தான் அவர் கட்சி தொடங்கி வெளிநாடு வாழ் தமிழர்கள்ட்ட நிதி வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு ரொம்ப கடுமையாகவே காட்டமாக பேசுகிறாரு.
ம். பேசுறாரு.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, சீமான் வந்து எங்கள் குடும்பத்தோட தொடர்புலேயே கிடையாது, நான் தான் தலைவரோட அண்ணன் மகன், எங்களுக்கு இன்னொரு சகோதரி 2 சகோதரி இருக்காங்க, எங்கள் குடும்பம் சம்மந்தமாக அவர் யார்கிட்டையுமே பேசலை, ஆனால் பொது வழியில் போகிற போக்கில் எங்கள் கூட தொடர்பில் இருக்கிறதா சொல்லிகிட்டே இருக்காரு.
ம். ம். ம்.
அது முற்றிலும் பொய்.
ம். பொய்.
ஒரு முறை அவர் என்கிட்ட பேச விருப்பப்பட்டார், லைனில் வந்தார், ஆனால் நான் பேச விரும்பலை, இந்த மாதிரி ஒரு மனிதரோட பேச எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
ஏன்னா அவர் வந்து எங்கள் சித்தப்பாவை, அதாவது அந்த தலைவரை வந்து மிக மோசமாக சித்தரிக்கிறார் பொது இடத்துல.
ம். ம்.
அவர் எவ்வளோ பெரிய ஒரு தலைவர், இவர் வந்து ரொம்ப இவர் தரத்துக்கு வச்சு பேசுகிறாருங்கிற வகையில் ரொம்ப கடுமையாக பேசியிருக்காரு. இன்னொன்று வந்து ஒரு சமீபத்தில் நான் தான் தலைவரோட மகள் அப்படின்னு சொல்லிட்டு துவாரகான்னு ஒருத்தவங்க வந்து பேசுனாங்க இல்லையா, அது வந்து போலியான பெண்கிறது பிற்காலத்தில் சொல்லப்பட்டுச்சு இல்லையா.
ஆமா. ஆமா. ம். ம்.
அதன் தொடர்பாக சீமானோட கருத்து என்னன்னு கேட்குறப்ப சீமான் யாரையோ மூளைச்சலவை பண்ணி அவங்க மூலமாக சொல்ல வச்சதாகவும் அவர் சொல்கிறாரு.
ம். ம்.
ஆனால் இவர் வந்து மறுத்த நிலையில், அதாவது கார்த்திக் மனோகரன் மறுத்த நிலையில் அண்ணனோட அண்ணன் மகரே அதை மறுத்துட்டாரு, அதுக்கப்புறம் நான் சொல்ல என்னங்கிற வகையில் கடந்து போனதாகவும் ஒரு இந்த பேட்டியில் பதிவு பண்ணுறாரு.
ம். ஆமா.
அப்புறம் முக்கியமான ஒரு விஷயமா கார்த்திக் மனோகரன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இலங்கைக்கு வந்த பொழுது சீமான் திரைப்படம் தொடர்பான அங்கே வந்த பொழுது அவர் கூட வந்தவர் சந்தோஷ்ங்கிற ஒரு ஒளிப்பதிவாளர் வந்தார்.
ம். ஆ.
அவர் வாய் திறந்தாருன்னா பல தகவல்களுக்கு பல மர்மங்களுக்கு விடை கிடைக்கும், பல கதைகளும் உடையும் அப்படிங்கிற வகையில் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
யார் அந்த சந்தோஷ்? அவர் கனடாவில் இருக்கிறதா அவர் சொல்கிறாரு.
ம்.
அவர் வாய் திறப்பாரா அப்படிங்கிறது தான் பல கேள்விகளை எழுப்பியிருக்கு.
ஆமா. இப்போ இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னா, விஜய் கட்சிக்கு இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஆடியோ லீக் ஆச்சு இல்லையா? யார் பேசினார் அப்படின்னா, விஜயோட அரசியல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி வந்து ஆடியோவில் பேசியிருந்தாரு. இப்படியே கட்சி போயிட்டு இருந்தது அப்படின்னா 2026 தேர்தலில் 2% கூட தேராது. ஏன்னா அந்த அளவுக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து கட்சிக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு, விஜயோட தன்னை தான் முன்னிலைப்படுத்தி நிறைய இடத்துல செயல்படுறாரு அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் ஆடியோவில் வச்சிருந்தாரு இல்லையா? அதுவே பெரிய சலசலப்பை ஏற்படுத்துச்சு. இப்போ அதையும் மீறி ஒரு பெரிய சலசலப்பு என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள பெரிய பேரம் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாவட்ட பதவிகளுக்கும் லட்சக்கணக்கில் பேரம் பேசப்படுது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்ன லீக்கா இருக்கு அப்படின்னா, விழுப்புரம் நகர செயலாளர் பதவிக்கு 15 லட்சம் பேரம் பேசியிருக்காங்க போல. அதெல்லாம் வாட்ஸ்அப்ல லீக் ஆயிருக்கு. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்து புசி ஆனந்தும் இருக்கார். ஸோ அவரோட முன்னிலையிலேயே, ஆமா, அவரோட பார்வையிலேயே வந்து பேரம் பேசப்படுது.
தவெக வாட்ஸ்அப் குரூப்.
அவரும் அதுல வந்து ஆக்டிவா செயல்பட்டு இருக்காரு. இதெல்லாமே வந்து திரைமறைவுல நடந்துட்டு இருக்கு. இதெல்லாமே விஜயோட பார்வைக்கே போக மாட்டேங்குது. புசி ஆனந்த் தலைமையில இந்த மாதிரி பேரம் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஏன்னா சமீபத்துல தான் விஜய் தொடர்ந்து ஊழலுக்கு எதிராக பேசிட்டே இருந்த சமயத்துல அவரோட கட்சிக்குள்ளேயே வந்து கட்சி பதவிக்கே பேரம் பேசுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும்.
எனக்கு நான் இத்தனை வருஷம் உழைச்சேன், நானும் 15 வயசு 16 வருஷமா இருந்தேன். ஆனால் இப்போ அதுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் ஒன்றியத்துலேருந்து பொறுப்பு கொடுத்துக்கிறாங்க. அது வந்து எங்கள் மாவட்ட தலைவர் வந்து ஜாதி பார்த்து கொடுத்துட்டாரு. அவங்களோட ஜாதி கொடுத்து அவங்களோட கம்யூனிட்டிக்கு பார்த்து ஒன்றிய தலைவரும் பொறுப்புலாம் எல்லாம் கொடுத்துருக்காரு. அதனால் நான் வந்து அது செயல்பட முடியல.
முன்னாடி கஷ்டப்பட்ட ஆளுகளுக்கெல்லாம் இப்போ பலன் இல்லை, புரியுதுங்களா? இப்போ யார் காசு பணம் வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சீட்டு எடுத்து போடுவாங்க அவங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து மன்றத்துலேருந்து செலவு பண்ணவங்களுக்கெல்லாம் தெரியும் இவங்க தான் செலவு பண்ணாங்கன்னு. ஆனால் காசு இல்லை, கேஸ்ட்டு. இதுதான் பிரதர் பிரச்சனையே முக்கால்வாசி கட்சியில். அதுக்காக நீங்கள் போயிடாதீங்க, தளபதிக்கே ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. அதெல்லாம் வாழ்க்கையில் வர்றது சகஜம்தான். அவங்க நினச்சி நம்மளுக்கு உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தால், எனக்கும் போஸ்டிங் கொடுத்தால் இன்னும் இறங்கி தீவிரமாக செயல்படுவோம் தளபதிக்காக, வேறு யாருக்காகவும் இல்லை.
இந்த விவகாரம் வெளியானதுக்கு அப்புறம் தான் புஸ்ஸி ஆனந்த் உடனே வந்து மறுப்பு தெரிவிக்கிறார். இந்த மாதிரி யாரும் வந்து இந்த லஞ்சம் வாங்குற வேலை வச்சுக்கிட்டிங்கன்னா கட்சியை விட்டு உடனடியாக நீக்கிடுவோம், கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற வகையில் அவர் ஆமாம் எச்சரிக்கிறார்.
ஆமா, எச்சரிக்கையும் கொடுக்கிறாரு.
இதற்கு பின்னணியில் இந்த விவகாரங்கள்லாம் இப்போ வெளியாகிட்டு இருக்கு.
பிருத்திவி, இப்போ வந்து இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, நேத்துக்கே தமிழக முதல்வர் சிஎம் ஸ்டாலின் வந்து நாளைக்கு முக்கியமான அறிவிப்பு வரும், அதாவது இன்னைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியீடு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹிண்ட்டை கொடுத்தார். அந்த செய்தி வந்ததுக்கப்புறம் எதிர்பார்ப்பு வந்து பன்மடங்காயிருச்சு. என்ன அறிவிப்பு கொடுக்க போறார், அரசியல் ரீதி அறிவிப்பா இல்லை வேற ஏதாவது முக்கியமான அறிவிப்பான்னு சொல்லிட்டு எல்லா பக்கம் விவாதிச்சிருக்க சமயத்துல தான் இன்னைக்கு அந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு அப்படின்னா, இது இன்னும் ஒரு பெருமை மிகு அறிவிப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பை வந்து அங்க வைக்கிறாரு. அதாவது இரும்பின் காலம், அயனேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பண்டைய நாகரிகத்தோட ஒரு காலம் அது. அது வந்து தமிழ் நிலப்பரப்பில் இருந்து தான் தொடங்கி இருக்கு, இங்கிருந்து தான் இரும்பின் காலமே ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை வச்சுட்டு இன்னும் என்ன சொல்றாரு அப்படின்னா, 5300 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் வந்து இரும்பை பயன்படுத்தியிருக்காங்க, இது வந்து தமிழ்நாட்டுக்கும் சரி தமிழர்களுக்கும் உள்ளபடியே பெரிய பெருமை தான் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்குமே கிடைத்த ஒரு மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் சொல்லணும்னா, நான் முன்னாடி கீழடி அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க இல்லையா, 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடினாங்க. அப்புறம் வந்து தென்பொருணை நாகரிகம் வந்து அதை விட பழமையானதுன்னு சொன்னாங்க. இப்போ கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கண்டுபிடிப்பு என்பது தமிழர்களோட நாகரிகம் இன்னும் பழமையானது, 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட போகுது அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த அகழ்வாராய்ச்சி துறைக்கும் பாராட்டுகளை தெரிவிக்கிறார். ஏன்னா இந்த அளவுக்கு தொல்லியல் துறையில சாதனை பண்ணி இந்த அளவுக்கு தமிழர்கள் நாகரிகத்தை வந்து வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு இல்லையா, யார் இங்க முதல்ல வந்தது, அதாவது எந்த மொழி வந்து முதல்ல பேசப்பட்ட மொழி அப்படின்ற ஒரு விவாதம் தொடர்ந்து போயிட்டு இருக்க சமயத்துல தான் தமிழ் மொழி தான் உண்மையிலேயே முதல்ல பேசப்பட்ட மொழி அப்படின்ற ஆதாரத்துக்கு வந்து அது வலு சேர்த்திருக்குன்னு தான் சொல்லணும்.
I feel almost emotional when I hold a copy of this book in hand. It has fallen to the lot of the State Department of Tamil Nadu Archaeology to discover for the first time in the world that smelted iron can go back to the middle of the third millennium BC. This is a discovery of merely Indian significance, but also in the context of the archaeology of the world. Proud to think I am alive when this transformation has taken place.
Tamil நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு என்ற மாபெரும் மானுடவியல் ஆய்வு பிரகடனத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிக்கிறேன். 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்துல அறிமுகமாயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகள் மூலம் அண்மையில் கிடைக்கப்பெற்ற கால கணக்கீடுகள் இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு 4000 ஆண்டின் முற்பகுதிக்கு கொண்டு சென்றிருக்கு. தென்னிந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு அறிமுகமாயிருக்கும்னு உறுதியா சொல்லலாம். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் உலகத்தோட தலைசிறந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பல்வேறு ஆய்வு நிறுவனங்களுக்கு மாதிரிகளை அனுப்பி பெறப்பட்ட முடிவுகளை கூர்ந்து ஒப்பாய்வு செஞ்சதுல ஒரே மாதிரியான முடிவுகள் கிடைக்குது. இப்ப கிடைச்சிருக்க கதிரியக்க கால கணக்கீடுகள் மற்றும் OSL பகுப்பாய்வு கால கணக்கீடுகள் அடிப்படையில கிமு 3345லேயே தென்னிந்தியாவில் இரும்பு அறிமுகமாயிடுச்சுன்னு தெரிய வருது. அதற்கான ஆய்வு முடிவுகள் இதோ.
என்ன இருந்தாலும் மத்திய அரசு நிதியை மற்ற மொழிகளோட கம்பேர் பண்ணுறப்ப இதுக்கு தமிழுக்கு தரலை அப்படிங்கிறதானே இன்னும் விமர்சனமாக இருக்குது.
ம். ஆமா.
இப்போ இதன் பிறகாவது அந்த நிலைமையெல்லாம் மாறுதா அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆமா.
இந்த மெட்ராஸ் ஐஐடி டைரக்டர் காமக்கோடி விவகாரம் ஏற்கனவே கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா?
ம் ம்
இதில் தானாக வாண்டடாக வந்து ஜோஹோவோட டைரக்டராக இருக்கக்கூடிய ஸ்ரீதர் வெம்பு வண்டியில் ஏறியிருக்காரு.
ம் ம்
இது மிகப்பெரிய அளவில் அடுத்த கட்ட சர்ச்சையை தொடங்கி வச்சிருக்கு.
ம்
முதல்ல அந்த காமக்கோடி விவகாரத்திலேயே நிறைய மருத்துவர்கள் யூடியூப்பில் என்ன பேசிட்டு வந்தாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இது வந்து அமைப்பு சார்பாக பேசலை, இயக்கம் சார்பாக பேசலை, கட்சி சார்பாக பேசலை, ஃபேக்டை பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம் ம்
அதில் ஒரு மருத்துவர் சொல்லியிருந்தார், இன் விட்ரோ இன் விவோன்னு ரெண்டு ப்ராசஸ் இருக்குது.
ம்
இன் விட்ரோ ப்ராசஸ்ங்கிறது ஒரு தட்டில் பாக்டீரியா வைரஸ் போட்டு வச்சுட்டு அது மேலே இப்போ மாட்டோட கோமியத்தை ஊற்றினோம்னா அதெல்லாம் சாகுதா இல்லைன்னு செக் பண்ணுறது, அந்த மெத்தடில் செத்துரும்.
ம் ம் பார்ப்பாங்க. ம்
ஆனால் இன் விவோங்கிறது நம்ம உடலில் செலுத்துறது, மாத்திரை மாதிரி வயிற்றுக்குள்ளே போட்டுக்கிறது, அது உள்ளுக்குள்ளே போயிட்டு நோய் எதிர்ப்பாக செயல்படுதா, கிருமிகளை அழிக்குதா அப்படிங்கிறதான் பார்ப்போம்.
ம் ம் ம்
அந்த ப்ராசஸ் வந்து இந்த மெத்தடுக்கு இது வரைக்கும் பண்ணி பார்க்கல, அது இல்லாமலே இன் விட்ரோ வச்சே சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வகையில் அவங்கெல்லாம் விளக்கம் கொடுத்துருந்தாங்க.
ம் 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 ம்
இதெல்லாம் பெரிய அளவில் பேசுபொருளாக வந்துட்டு இருந்துச்சு.
ஆமாம்.
இந்த நேரத்தில் தான் ஜோஹோவோட சிஓவாக இருக்கக்கூடிய ஸ்ரீதர் வேம்பு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ம்
நீங்கள் வந்து சரியானது தான் சொல்லியிருக்கீங்க, காமக்கோடி வந்து ரிசர்ச் ஸ்காலர், பல இதில் ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
அவர் வந்து இந்த மாதிரி நீங்கள் எதிர்ப்புகளை சந்தித்தாலும் நீங்கள் வந்து தோண்ட போயிடாதீங்க, உறுதியாக நில்லுங்க அப்படிங்கிற வகையில் ரொம்ப நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லி அவருக்கு தூக்கி நிப்பாட்டிருக்காரு.
ம் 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 ஆறுதல் கொடுத்துருக்காரு, ஆதரவு.
ஆமாம். அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. இந்த கோமியத்தை பற்றி பேசி கோமியத்தை எதிர்க்கிறவங்களுக்கு இந்த குடல் நாள தொற்றுன்னு ஒரு வியாதி இருக்குது, அந்த மாதிரி வியாதிக்கு ஆரோக்கியமான ஒரு நபர்கிட்ட இருந்து மலத்தை எடுத்து இவர் குடலில் வைப்பாங்க அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற வகையில் ரொம்பவே காட்டமாக பேசியிருக்காரு.
ம் ம்
ஸ்ரீதர் வேம்பு கிட்டத்தட்ட இப்போ தான் வெளிப்படுறாரு அப்படிங்கிற வகையில் பலரும் விமர்சிச்சுட்டு வராங்க.
ம் இப்போ வந்து ஒரு பக்கம் ஸ்ரீதர் வெம்பு வந்து காமக்கோடிக்கு ஆதரவு தெரிவித்தாலுமே, இப்போ காமக்கோடி கருத்துக்கு வந்து பொதுவாக மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த கமெண்ட் எல்லாம் தொடர்ந்து வைரலாக போயிட்டு இருக்கு. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் சொல்வது போல கோமியம் வந்து ஆன்டிபயோட்டிக்காக இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணுறோம்ல, கை கழுவுறதுக்கோ சோப்பு நீர்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுவும் ஆன்டிபயோட்டிக் தான். ஆனால் ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணும்போது கையில் இருக்கக்கூடிய பாக்டீரியாலாம் செத்துரும். அதுவும் ஆன்டிபாக்டீரியல் இதுதானே. அந்த ஆன்டிபயோட்டிக் ஹேண்ட் வாஷை வச்சு தான் கையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஒரு ஹேண்ட் வாஷை வந்து நம்ம குடிக்க முடியுமா? அது ஆன்டிபயோட்டிக்ன்ற காரணத்துக்கு குடிக்க முடியுமா? குடிச்சா நமக்கு தான் இன்னும் கோளாறாகும்.
கொரோனா காலத்தில் சானிடைசர் குடிச்சு நிறைய பேர் இறந்து போனாங்கல்ல.
அதே ஆமாம், அதெல்லாம் குடிச்சாங்களே, இறந்து போனாங்க இல்லையா?
ம்
சானிடைசர் வந்து ஆன்டிபயோட்டிக் தான். என்ன ஆன்டிபயோட்டிக் அப்படின்னா, நம்மளை கை நல்லா தேய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா பாக்டீரியா இருக்காது, நமக்கு அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகாதுன்ற ஒரு இது. ஆனால் அதையே நிறைய பேர் குடிச்சாங்க, குடிச்சு இறந்தவங்களாம் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி தான் கோமியம் வந்து என்னதான் ஆன்டிபயோட்டிக்காக இருந்தாலுமே இன்னும் அதை வந்து தெள்ள தெளிவாக ப்ரூவ் பண்ணலை. ரெண்டாவது, கோமியம் வந்து நீங்கள் என்னதான் ஆன்டிபயோட்டிக் சொன்னாலுமே அதை வந்து மனிதன் உட்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அறிவியல் ஆராய்ச்சி வந்து எங்கேயுமே ப்ரூவ் பண்ணலை. யாருக்கும் வந்து கொடுத்து டெஸ்ட் பண்ணவும் கிடையாது. நீங்கள் சொன்ன ஆய்வறிக்கைகள் எல்லாமே வந்து சும்மா ரிவ்யூ பேஸில் தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய, யாருக்கும் வந்து மனிதனுக்கு கோமியம் கொடுத்து இது வந்து கோமியம் குடிச்சனால சரியாச்சுன்னு சொல்லிட்டு யாருமே வந்து இன்னும் ஆராய்ச்சி பண்ணி வெளியில சொல்லல. ரெண்டாவது, பொதுமக்கள் இதுதான் கேட்குறாங்க, ஹேண்ட் வாஷுமே ஆன்டிபயோட்டிக் தானே, அதை குடிக்க முடியுமா? நம்ம குடிச்சா அது வந்து நம்மளுக்கு என்ன ஆகும் நமக்கு தான் தெரியும், அதனால குடிக்க முடியாதுல்ல. அதனால வந்து கோமியம் வந்து யாரும் குடிக்க கூடாது அப்படின்ற ஒரு கருத்தை தான் மருத்துவர்கள் ரொம்ப ஆணித்தரமாக வச்சுட்டு வராங்க. அது ஒன்றும் இன்னொரு பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னா, ஐஐடி டைரக்டர் சொன்னார், அதை தொடர்ந்து ஸ்ரீதர் வேம்பு இவருமே நல்ல ஒரு படித்த நபர் தான், ஒரு நிறுவனத்துக்கு தலைவராக இருக்காரு.
ஆமாம்.
இவரும் அதோட சேர்ந்து கோமியத்தை குடிச்சா அதுக்கு வந்து நோய் தீர்க்கும் சக்தி இருக்கு அப்படின்ற கருத்தை முன்வைக்கிறது இன்னுமே அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு.
நேற்றிலிருந்து மத்திய பாஜக அரசுக்கு ரெண்டு பக்கமும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
ம் ம்
ஒன்று வந்து மணிப்பூரில் நிதிஷ்குமார் ஆதரவு வாபஸ் வாங்கிட்டார்.
ம்
இன்னொன்று மத்திய சிறு குறு தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜிதன் ராம் மஞ்சி வந்து அந்த இப்போ நான் விலக போகிறேன் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டதாக சொல்லப்பட்டுச்சு.
ம் ம் ம்
இப்போ இரண்டுக்குமே ஒரு தீர்வு கிடச்சிருக்கு.
ம்
முதல் விஷயத்தில் மணிப்பூரில் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து ஒரு போலியானதுன்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பை வெளியிட்ட மணிப்பூர் மாநில ஜனதா தள கட்சியை சேர்ந்தவரை நீக்கியிருக்காங்க.
ஆமாம். ம்
இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜித்தன் ராம் மஞ்சி அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, நான் ஏன் மோடியை விட்டு விலக போகிறேன், என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் சாகிற வரைக்கும் மோடிக்கு ஆதரவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி என்டிஏ கூட்டணி இன்னமும் அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிறத கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தியிருக்காங்க.
ம் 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 ஆமாம். இது என்ன அப்படின்னா, மணிப்பூரில் வந்து ஐக்கிய ஜனதா தளம் விலகுனாலும் பாஜகவுக்கு ஆபத்து கிடையாது. ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கிறதே ஒரு எம்எல்ஏ மட்டும்தான்.
ஆமாம்,
அதனால வந்து பெருசாக ஆபத்து எதுவும் வராது பாஜக ஆட்சிக்கு.
ஏற்கனவே 5 எம்எல்ஏவை பிஜேபி சுவாகா பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம். இதில் இருக்கக்கூடிய குழப்பம் தான் பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னா, நீங்கள் சொன்னது போல ஐக்கிய ஜனதா தளத்தோட மணிப்பூர் தலைவர் வந்து அந்த மாநில கவர்னருக்கு ஒரு கடிதம் எழுதுறார். என்ன அப்படின்னா, எங்கள்கிட்ட ஒரு எம்எல்ஏ இருக்காங்க, அந்த எம்எல்ஏ வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஆனால் இனிமேல் வந்து எதிர்கட்சிகளோட வரிசையில் வந்து அவர் உட்காருவாரு, அவர் வந்து இந்த அரசாங்கத்துக்கு கொடுத்த ஆதரவை வந்து வாபஸ் வாங்கிறாரு அப்படின்ற ஒரு கடிதத்தை வந்து அங்க இருக்கக்கூடிய கவர்னருக்கு அனுப்புறாங்க. இதுதான் நாடளவுல பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. என்னன்னா, மணிப்பூர்ல ஏன்னா சென்டர்ல வந்து நிதிஷ்குமாரோட கட்சி இதான பாஜக ஆட்சி நடத்திட்டு இருக்கு.
ஆமாம்.
நிதிஷ்குமார் சப்போர்ட் கொடுக்க போய் தான் பாஜக மெஜாரிட்டியோடு இருக்காங்க. அப்படி இருக்கிற சமயத்துல மணிப்பூர்ல நிதிஷ்குமாரோட கட்சி வந்து சப்போர்ட்டை விலக்கிட்டாங்க அப்படின்னா அங்க எதுக்காக வளர்க்குறாங்க, எதுக்கு திடீர்னு முடிவு எடுத்தாங்க அப்படின்ற ஒரு குழப்பம் ஏற்பட்ட சமயத்துல தான் இன்னொரு பேச்சும் குழம்புச்சு. மணிப்பூர்ல விலக்கிட்டாங்க, இந்த ஆண்டு இறுதியில வந்து பீகார்ல தேர்தல் நடக்க போகுது, பீகார்லயும் நிதிஷ்குமார் விலக்கிடுவாரா பாஜக சப்போர்ட்டை அப்படின்ற பல்வேறு கருத்துக்களை எழுந்த சமயத்துல தான் இந்த பக்கம் என்ன சொல்றாங்க, நிதிஷ்குமாரோட கட்சி இருக்கு இல்லையா, அந்த கட்சியோட தலைமை அமைப்பு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மாதிரி எதுவுமே கிடையாது, மணிப்பூர்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏ தொடர்ந்து பாஜக தான் சப்போர்ட்டா நிப்பாரு, அந்த கடிதம் எல்லாமே எல்லாம் போலியானதான்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்
ஆனா கவர்னருக்கு யாரும் போலி கடிதம் எழுத முடியாது.
ம்
ரெண்டாவது இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, அதே கட்சி தான் அவர் நீக்கமும் செஞ்சிருக்கு. இப்போ யார் கடிதம் எழுதுனாங்களோ அவங்கள வந்து நீக்கிட்டாங்க இப்போ அந்த பதவியிலிருந்து.
ஆமாம், போலி கடிதம்னா நீக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது இல்லை.
ம்.
அப்புறம் அந்த நிகழ்ச்சியினுடைய நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய இப்படியுமா நடக்கும் அப்படிங்கிற சம்பவம்.
ஆமா.
உண்மையிலேயே இப்படி நடக்குது, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காங்கிறது அதிர்ச்சியாக தான் இருக்குது.
ம்.
மத்திய பிரதேச மாநிலத்தில் பிரகலாத் சிங் ஜோஷி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
இவர் வந்து கடந்த 17ஆம் தேதி என்ன பண்ணுறாரு, ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனால ஃபேமிலியோட உட்காந்து கார் ஓட்டிகிட்டு போயிருக்காரு.
ம். ம். ம்.
வீட்டிலேருந்து கார் எடுத்துகிட்டு வெளில போனவர் ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் காரை திருப்பியிருக்காரு. அந்த வளைவில் ஒரு நாய் உட்காந்துட்டு இருந்திருக்கு.
ம்.
லைட்டாக அந்த நாய் மேலே மோதிடுச்சு.
ஆ.
பெரிய ஆபத்து ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய அடிதடிலாம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் மோதிட்டு அவர் பாட்டு போயிட்டு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டார்.
ம்.
வந்துட்டு ஒரு அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு இருந்திருக்காரு.
ம்.
காலையில் எழுந்துச்சு வந்து பார்த்தா கார் வழக்கம் போல் இல்லை.
ஆ.
என்ன நடந்திருக்குன்னா, கார் ஃபுல்லாக கோடு போட்டு வச்சுருக்காங்க. காயின் வச்சு கோடு போட்ட மாதிரி இருந்திருக்கு, குழந்தைங்க கீறி வச்ச மாதிரி இருந்திருக்கு.
நாயோட ரிவெஞ்சா?
நாய் ரிவெஞ்ச் எடுத்திருக்கு.
ஆ.
அந்த ஒரு வடிவேல் காமெடியில் வரும்ல, என்ன இன்னைக்கு அடிச்சு இல்லை பாரு இன்னைக்கு அப்படின்பாங்க இல்லை, அந்த மாதிரி வரிசையாக விலங்கினங்கள்லாம் ரிவெஞ்ச் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஆமா. ம். ம்.
அந்த நாய் என்ன பண்ணியிருக்கு, அதோட ஃப்ரெண்டு நாய் ஒன்று கூப்பிட்டுக்குச்சு.
ஆ.
இப்படி வாடா மாப்பிள்ளை சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஏரியாவும் சுற்றி பார்த்துருக்காங்க.
ஆ.
அந்த கார் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபுல்லாக தேடி பார்த்துருக்காங்க.
ம்.
இவங்க தான் ஃபங்க்ஷன் போயிட்டாங்களே, வர லேட் ஆகிடுச்சு.
ம்.
வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த கார் தாண்டா மாப்பிள்ளை ரெண்டு பேரும் கன்ஃபார்ம் பண்ணி ஏறி நின்று கிறுக்கிட்டே இருந்திருக்காங்க.
ம்.
நகத்தை போட்டு கீறிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
இதெல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியாக இருக்குது.
ஆ. ஆ.
இடையில ஒரு வீடியோ பார்த்தோம் இல்லையா, ஒரு தாய் நாய் தன்னோட குட்டி நாய்க்கு உடம்பு முடியலன்னொடனே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு குட்டியை தூக்கிட்டு வந்து இந்த டாக்டர்கிட்ட காமிச்சு சரியாயிட்டு போணுச்சு இல்லையா.
ஆமா. ம். ம். ம்.
அடுத்து ஏஐ காலங்கிறோம், எங்கே அடுத்து விலங்கு காலம் மாதிரி இருக்குது. இவங்க தான் அடுத்து நம்மளை ரூல் பண்ணுவாங்க போருக்கு.
அதுவும் கரெக்டாக ஞாபகம் வச்சு இந்த கார் தான் மேலே ஏற்றி இருக்கு அப்படின்ற ஃப்ரெண்டை கூட்டு வந்து சுரண்டி
அதெல்லாம் தான் ஆச்சரியமா இருக்கு.
மனுஷங்க மாதிரி பழி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம். ம்
அது மாதிரி மனுஷங்க மாதிரி பாசமாக குழந்தைய கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சா சரியாயிடுன்னு நம்புற அளவுக்கு அவங்களுக்கு தெரியுது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப வினோதமாக தான் இருக்குது.
ம் ஆமாம்,
இதே மாதிரி நாளைக்கும் பல செய்திகளோடு சந்திக்கலாம் அழகு. நன்றி.
தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி, நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.